வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரிசில் சிறுவனை மோதி தள்ளிய கழிவு அகற்றும் வாகனம். வெளிநாட்டில் மலையேற்றத்துக்கு சென்ற 3 ஜெர்மனியர்கள் பலி. பிரான்சின் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளால் பயனில்லை, கசிந்த தகவல்கள். ரஷ்ய தாக்குதலில் உக்ரைனில் பெரும் சேதம். அணுகுண்டு விமானம் மூலம் உக்ரைன் மீது தாக்குதல், இடைமறிக்க நேட்டோ படை அனுப்பிய போர் விமானங்கள். இங்கிலாந்தில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிராக போராட்டம், 6 பேர் கைது. ரஷ்யாவின் காம்சத்கா பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவு. இனி விரிவான செய்திகள். பரிசில் சிறுவனை மோதி தள்ளிய கழிவு அகற்றும் வாகனம். கழிவு அகற்றும் வாகனம் ஒன்று 3 வயது சிறுவனை மோதி தள்ளியது. இதில் சிறுவன் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜூலை 20 நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணிக்கு இந்த சம்பவம் பரிஸ் 12ஆம் வட்டாரத்தில் இடம்பெற்றுள்ளது. பாதசாரிகள் கடவை அருகே இயந்திரமற்ற கால்களால் இயக்கக்கூடிய ஸ்கூட்டர் ஒன்றில் பயணித்த குறித்த சிறுவனை கழிவு அகற்றும் வாகனம் இடித்து தள்ளியுள்ளது. சிறுவன் திடீரென வீதியை குறுக்கறுத்ததாகவும் வாகனத்தை சடுதியாக நிறுத்த போதிய அவகாசம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவன் படுகாயமடைந்துள்ள நிலையில் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளுக்காக சாரதி தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் மலையேற்றத்துக்கு சென்ற 3 ஜெர்மனியர்கள் பலி. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் ஆஸ்திரியா நாட்டில் மலையேற்றத்துக்கு சென்ற 3 ஜெர்மனியர்கள் மலையிலிருந்து விழுந்து பலியாகியுள்ளனர். சனிக்கிழமை மதியம் 59 வயதுடைய ஜெர்மனியர் ஒருவரும் அவரது மனைவியும் ஆஸ்திரியாவில் உள்ள வேகன்ட்ரிஸ் சல்ஹான் எனும் மலையில் ஏறி கொண்டிருந்தார்கள். 2100 மீட்டர் உயரத்தில் ஏறி கொண்டிருக்கும் போது 50 அடி உயரத்திலிருந்து நபர் ஒருவர் விழுந்துள்ளார். 30 மீட்டர் தொலைவில் அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த அவரது மனைவி உடனடியாக அவசர உதவியை அழைத்துள்ளார். ஆனால் அவர்கள் வரும் முன்பே பள்ளத்தில் விழுந்தவரின் உயிர் பிரிந்துள்ளது. அதேபோல அதே நாளில் டைரோல் எனும் இடத்தில் மலையேறி கொண்டிருந்த 58 வயதுடைய ஜெர்மனியர் ஒருவர் மலையில் உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன் தன் 4 நண்பர்களுடன் மலையேற்றத்துக்கு சென்றிருந்த 54 வயதுடைய ஜெர்மனியர் ஒருவரும் சுமார் 80 முதல் 100 மீட்டர் பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளார். அவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகிவிட்டார். பிரான்சின் புலம்பெயர்தல் கட்டுப்பாடுகளால் பயனில்லை, கசிந்த தகவல்கள். பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்த இரு நாடுகளும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. அத்துடன் பிரான்ஸ் அதிகாரிகள் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்த சமீபத்தில் சில புதிய நடவடிக்கைகளை தொடங்கினர். பிரான்ஸ் அதிகாரிகள் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்துவதற்காக புலம்பெயர்வோர் பயணிக்கும் ரப்பர் படகுகளை கத்தியால் குத்தி கிழிப்பது, கடலுக்குள் இறங்கி புலம்பெயர்வோரை தடுப்பது முதலான சில புதிய நடவடிக்கைகளை சமீபத்தில் துவங்கியுள்ளனர். விடயம் என்னவென்றால், அந்த நடவடிக்கைகளையும் மீறி சட்டவிரோத புலம்பெயர்வோர் பிரித்தானியாவுக்குள் நுழைந்து வருவது தெரிய வந்துள்ளது. சொல்லப்போனால் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில், அதாவது 2025 பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ள புலம்பெயர்வோரின் எண்ணிக்கை 50% அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டில் பிரித்தானியாவுக்குள் நுழைந்த சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரின் எண்ணிக்கை சுமார் 21,000 ஆகும். ரஷ்ய தாக்குதலில் உக்ரைனில் பெரும் சேதம். ரஷ்யா தனது போர் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் உக்ரைனில் நேற்று நடந்த தொடர்ச்சியான தாக்குதல்களில் குறைந்தது இருவர் கொல்லப்பட்டனர். மேலும் இந்த தாக்குதல்கள் உக்ரைன் முழுவதும் பரவலான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளன. உக்ரைன் தலைநகர் கிவ் மீது ரஷ்யா மிகப்பெரிய அளவில் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. உக்ரைன் விமானப்படையின் தகவல் படி ஒரே இரவில் 426 ட்ரோன்கள் மற்றும் 24 ஏவுகணைகள் ஏவப்பட்டன. இதில் 224 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை உக்ரைன் சுட்டு வீழ்த்தியதாகவோ அல்லது மின்னணு போர் முறைகளால் ஜாம் செய்ததாகவோ தெரிவித்துள்ளது. கீவில் நடந்த தாக்குதல்களில் ஒருவர் கொல்லப்பட்டார். ஒரு கடை மற்றும் ஒரு மழலையர் பள்ளி தீப்பிடித்தன. மெட்ரோ நிலையத்தின் நுழைவாயில் சேதமடைந்தது. கீவ் மேயர் விட்டலி கிளிட்ச்கோ கூறுகையில், தாக்குதல்கள் 4 மாவட்டங்களை பாதித்துள்ளதாகவும் குடியிருப்பு சொத்துக்கள், ஒரு கியாஸ்க் மற்றும் ஒரு மழலையர் பள்ளிக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். உக்ரைனின் சமி பிராந்தியத்தில் உள்ள ஸ்வேஸ்கா கிராமத்தில் நடந்த ரஷ்ய தாக்குதலில் 78 வயதுடைய மூதாட்டி ஒருவர் கொல்லப்பட்டார். மேலும் டினிப்ரோ பெஸ்ட்ரோ பிராந்தியத்தில் உள்ள சினல் நிக்கோவ் மற்றும் பவுலோகிராட், அதேபோல் டொனஸ்க் பிராந்தியத்தில் உள்ள சில பகுதிகள் ரஷ்ய தாக்குதல்களில் சேதமடைந்ததாகவும் அவற்றில் 6 பேர் கொல்லப்பட்டதாகவும் உள்ளூர் ஆளுநர்கள் தெரிவித்தனர். அணுகுண்டு விமானம் மூலம் உக்ரைன் மீது தாக்குதல், இடைமறிக்க நேட்டோ படை அனுப்பிய போர் விமானங்கள். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அணுவாயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்ட மூலோபாய குண்டுவீச்சு விமானங்களை கொண்டு உக்ரைன் மீது பெரும் தாக்குதலை தொடர்ந்ததை அடுத்து நேட்டோ படைகள் உடனடியாக போர் விமானங்களை அனுப்பி வான்வெளியில் உசார் நிலையை எட்டியுள்ளன. 3 நாட்களுக்குள் இரண்டாவது முறையாக நேட்டோ படைகள் இவ்வாறு போர் விமானங்களை அனுப்பியுள்ளது. ஐரோப்பிய வான்வெளியில் நிலவும் பதட்டமான சூழலை மேலும் அதிகரித்துள்ளது. கடந்த சில நாட்களாக உக்ரைன் மீது ரஷ்யா தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகிறது. குறிப்பாக சமீபத்திய தாக்குதலில் ரஷ்யாவின் Tu-22M3 மூலோபாய குண்டுவீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குண்டுவீச்சு விமானங்கள் அணுவாயுதங்களை ஏந்தி செல்லக்கூடியவை என்பதால் நேட்டோ உறுப்பு நாடுகள் உடனடியாக விழிப்படைந்துள்ளன.
சமீபத்திய தாக்குதலில் 600க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 26 KH-101 cruise ஏவுகணைகள் உட்பட சுமார் 700க்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்கள் சாதனைகளை ரஷ்யா உக்ரைன் மீது ஏவியுள்ளது. இது போரின் தொடக்கத்திலிருந்து ரஷ்யா நடத்திய மிக தீவிரமான குண்டுவீச்சு தாக்குதல்களில் ஒன்றாகும் என்று உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்தில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிராக போராட்டம், 6 பேர் கைது. எசெக்ஸில் புகலிடம் கோருவோர் தங்கியிருந்த ஒரு ஹோட்டலுக்கு வெளியே நடந்த போராட்டத்தை தொடர்ந்து 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எப்பிங்கில் உள்ள பெல் ஹோட்டலுக்கு வெளியே 1000த்திற்கும் மேற்பட்டோர் கூடியிருந்த ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நகரத்தில் பாலியல் வன்கொடுமைகள் நடந்ததாக கூறப்படும் சந்தேகத்தின் பேரில் ஒரு புகலிடம் கோரியவர் கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டதை தொடர்ந்து இந்த குழப்பம் ஏற்பட்டது. பிரதமரின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், அமைதியான போராட்டம் நமது ஜனநாயகத்தின் ஒரு மூலக்கல்லாகும். ஆனால் அமைதியான போராட்டம் நடைபெறுவதை உறுதி செய்யும் காவல்துறையினர் தாக்கப்படுவதை பார்ப்பது தெளிவாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. அமைதியாகவும் சட்டப்பூர்வமாகவும் பொறுப்புடனும் போராட்டம் நடத்திய மக்கள் எங்களுக்கும் பரந்த பொதுமக்களுக்கும் எந்த கவலையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவு. ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவாகியுள்ளது. ரஷ்யாவின் காம்சட்கா பகுதியில் ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு கடற்கரையில் 7.0 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவேலுச் எரிமலை வெடித்தது. ரஷ்யா நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:10 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் 18 மைல் ஆழத்தில் தாக்கியது. இதன் விளைவாக பெட்ரோபாவ்லோஸ்க் கம்சாட்சி நகரத்தில் உள்ள கட்டிடங்களில் கடுமையாக குலுங்கின. மேலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.